வணக்கம். என் பேர் உதயராஜன். நான் ஒரு ஆர்கிடெக்ட்டு. UVAKAI RESEARCH FOUNDATION வந்து ஒன் ஆஃப் the டைரக்டராக இருக்கேன். இப்போ நாங்கள் வந்து கோவளம் வடிநில பகுதியை பற்றின ஒரு ஆராய்ச்சியை வந்து இப்போ இங்கே செஞ்சுருக்கோம். ஆச்சு சென்னையில் வந்து 2015 மழை வெள்ளத்துக்கு அப்புறம் ஒவ்வொரு வருஷமும் மழை பெய்யும்போது மக்கள்கிட்ட வந்து இந்த மழை சார்ந்த பயம் வந்து இப்போ ரொம்ப அதிகமாகிட்டே வருது. ஸோ இப்போ 2025 ஆயிடுச்சு, 10 வருஷம் ஆயிடுச்சு. இப்போவும் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வந்து அவங்களோட காரை கொண்டு போய் பிரிட்ஜில் நிறுத்துறது, இல்லை உடைமைகளை பாதுகாப்புறது, இதே இதில் தான் இருக்குது. ஸோ இது சார்ந்து என்ன நிலைமை இருக்குது, ஸோ இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த ஆய்வு பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து கோவளம் வடிநில பகுதி கிட்டத்தட்ட ஒரு 306 சதுர கிலோமீட்டரை வந்து இந்த ஆய்வுக்குள்ளார கொண்டு வந்திருக்கோம். இந்த பகுதி வந்து pallikaranai கேட்ச்மெண்ட்டுன்னு சொல்கிறோம். இந்த 306 சதுர கிலோமீட்டரில் பெய்கிற மழை தண்ணி தான் உங்களுக்கு வந்து pallikaranai மார்ஷில் வந்து தங்குது. pallikaranai மார்ஷ்லேருந்து ஒக்கியமடு வழியாக வந்து பக்கிங்ஹாம் கனால் போய் அதுக்கப்புறம் முட்டுக்காடில் போய் இந்த தண்ணி சேருது. ஸோ இந்த ஆய்வில் வந்து ஹிஸ்டாரிக்கல் டேட்டா தான், land revenue records, Google Earth image, satellite image, இது எல்லாமே எடுத்து ஆய்வு பண்ணதில் கிட்டத்தட்ட இப்போது நிலமையில வந்து 452 நீர்நிலைகள் இருக்குது. ஸோ அதில் வந்து 119 ஏரிகள் வந்து ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். பழைய ரெவன்யூ ரெக்கார்ட்ஸ் எடுத்து செக் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 165 நீர்நிலைகள் வந்து காணாமல் போயிருக்கிறதையும் நாங்கள் பார்க்குறோம். மொத்தமாக வந்து சுருங்கிய நீர்நிலைகள்னு எடுத்து நம்ம மொத்தமாக ஆய்வு செஞ்சு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 25 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு இருந்த நீர்நிலைகள் வந்து இப்போ வந்து கிட்டத்தட்ட 17லேருந்து 18 சதுர கிலோமீட்டர் வரைக்கும் தான் இருக்குது. ஸோ இப்போ இந்த நீர்நிலையோட சதுர இது குறைஞ்சாலும் வந்து அந்த நீர்நிலையோட நிலைமையை பார்த்திங்கனாலும் அது வந்து இன்னும் தூத்து போய் பெருமளவில் வந்து தண்ணீர் சேகரிக்க முடியாத நிலையில தான் இருக்குது. ஸோ இப்போ இந்த ஆய்வில் வந்து pallikaranai மார்ஷுக்கு வரக்கூடிய வெள்ளத்தை பற்றி தான் ஆரம்பித்தோம். பட் இப்போ நாங்கள் அதை எப்படி கொண்டு போகிறோன்னா, இந்த 306 சதுர கிலோமீட்டரில் பெய்கிற மழையை நீரை எப்படி வந்து சேகரிக்கிறது, அந்த சேகரிப்பதன் மூலமாக வெள்ளத்தை எப்படி வந்து நம்ம தடுக்கிறதுன்றது தான் எங்களோட அப்ரோச்சாக இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த நீர்நிலைகளோட மொத்த கொள்ளளவு, அதாச்சும் இந்த 17 சதுர கிலோமீட்டர் சொன்னோம் இல்லையா, அதில் உள்ள நீர்நிலைகளோட மொத்த கொள்ளளவு பார்த்திங்கன்னா வந்து கிட்டத்தட்ட 37.5 MCM million cubic மீட்டர்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த தண்ணியை வந்து நம்மளால் வந்து அங்கே கரெக்டாக அதை தூர்வாரி எல்லாம் பண்ணோம்னா நம்மளால் சேகரிக்க முடியுது. ஒரு 100 mm மழை நமக்கு பெய்யுது அப்படின்னாலே நமக்கு அந்த பகுதியில் சேகரிக்கக்கூடிய மழை தண்ணீர் வந்து 20 MCM தான் இருக்குது. பட் இங்கே நமக்கு ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி 37 MCM இருக்கும்போது 100 சென்டிமீட்டர் மழை பெஞ்சால் கூட நம்மளால் முழு தண்ணியுமே வந்து இதில் சேகரிக்க தர முடியும், வெள்ளத்தை தடுக்கிற மாதிரி. இப்போது அதிக அளவு மழையாக நம்ம பார்த்தோம்னா 400 மில்லிமீட்டர் மழையை வந்து நம்மளால் நாம் கன்சிடர் பண்ணிக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட 70 MCM தண்ணி நமக்கு வந்து ஜென்ரேட் ஆகுது. ஸோ இந்த 70 MCMல வந்து இப்போ உள்ள நிலையிலேயே வந்து நம்ம நீரை சேமிச்சோம்னா 65% நீரை வந்து நம்மளால் சேமிச்சிட முடியும். இப்போ இந்த நீர்நிலைகளை வந்து தூர்வாரி ஆழப்படுத்தி நம்ம பண்ணும்போது இந்த 70 MCM தண்ணியுமே நம்மளால் வந்து சேகரிச்சிட முடியும். ஸோ இந்த புரிதல் வந்து எல்லா மக்களுக்கும் தேவைப்படுது. முக்கியமான ஆய்வோட முடிவு என்னென்னா, நம்ம செலவு செய்கிறது வந்து நம்ம பகுதியில் வரக்கூடிய மழை நீரை வந்து கடலுக்கு அனுப்பாமல் நம்ம வந்து சேகரிக்கிறதுக்கான செலவுகள் தான் நம்ம வந்து பெரும்பாலும் வந்து செய்ய வேண்டிய அவசியம் இருக்குது. ஸோ அதுக்கான முதல் கட்ட ஆய்வு முடிவுகள் தான் இப்போ நாங்கள் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து இந்த தமிழக அரசுக்கு வந்து மெயில் மூலயமா வந்து சாஃப்ட் காப்பியை வந்து அனுப்பிச்சிருக்கோம். கூடிய விரைவில் இந்த வாரத்துக்குள்ளார வந்து ஹார்ட் காப்பியை கொண்டு போய் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் கொடுத்து பேசிட்டு வரதா வச்சுருக்கோம். ஆமாம், இது முதல் கட்ட ஆய்வு தான். இரண்டாம் கட்ட ஆய்வில் வந்து நேரடியாக ஃபீல்டுக்கு போயிட்டு அங்கே வந்து நீர்நிலைகளோட நிலை என்னன்றதை ஆய்வு செய்கிறோம். அங்கே உள்ள தன்னார்வலர் இப்போ பெரும்பாலும் இந்த பகுதியில் வந்து ஒவ்வொரு ஏரிக்கும் ஒரு குழு வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்குது. ஸோ அந்த குழுக்களோட முயற்சிகள் என்ன அதெல்லாமே டாக்குமெண்ட் பண்ணுறோம். ஸோ அது ரெண்டாம் கட்ட ஆய்வாக வெளியில் வரும்.